சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு ஒட்டுமொத்த தமிழக அரசியலையும் இதுநாள் வரை இந்துக்களை விமர்சனம் செய்து அதே நேரம் பணிகளையும் அனுபவித்து வந்த பலரை ஒட்டுமொத்தமாக அதிர்ச்சியடைய செய்திருக்கிறது. அதிலும் தீர்ப்பில் நீதிபதி சொன்ன விஷயம்தான் இப்படியும் நாத்திகவாதிகள் தொடங்கி பலரையும் கதறச் செய்திருக்கிறது. சென்னை கொளத்தூரில் உள்ள கபாலீஸ்வரர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் உதவியாளர், இளநிலை உதவியாளர், டைபிஸ்ட், அலுவலக உதவியாளர், வாட்ச்மேன், துப்புரவாளர் பணியிடங்களுக்கு விண்ணப்பங்களை வரவேற்று 2021 அக்டோபரில் அறநிலையத்துறை இணை ஆணையர் அறிவிப்பு வெளியிட்டிருந்தார். நேர்முக தேர்வுக்கான தேதியும் அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் திடீரென நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டது. பணியிடங்களுக்கு இந்துக்கள் மட்டுமே விண்ணப்பிக்க வேண்டும் என்ற நிபந்தனை விதிக்கப்பட்டுள்ளது. நான் பிறப்பால் முஸ்லிம் சமூகத்தைச் சேர்ந்தவன். அறநிலையத்துறை விதித்துள்ள நிபந்தனையால் நேர்முக தேர்வில் பங்கேற்க எனக்கு தகுதி இல்லை. எனவே இந்த அறிவிப்பை ரத்து செய்ய வேண்டும். அலுவலக உதவியாளர் பணிக்கு போட்டியிட என்னை அனுமதிக்க வேண்டும் என இஸ்லாமியர் ஒருவர் மனு தாக்கல் செய்திருந்தார். மனுதாரர் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் எஸ். துரைசாமி, இந்துக்கள் மட்டுமே விண்ணப்பிக்க முடியும் என்பது அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது. கோவில் வாயிலாக இயங்கும் கல்லூரி மத நிறுவனம் அல்ல, அது கல்வி நிறுவனம். கல்லூரியில் மேற்கொள்ளப்படும் நியமனங்களுக்கு அறநிலையத்துறை நடைமுறை பொருந்தாது. கல்வி நிறுவனத்தை நிர்வகிப்பது மதசார்பற்ற அரசு, எனவே மத அடிப்படையில் நியமிக்க முடியாது, அது தவறு என வாதிட்டார். அறநிலையத்துறை சார்பில் கூடுதல் அரசு பிளீடர் எஸ். ரவிச்சந்திரன், இணை ஆணையர் சார்பில் வழக்கறிஞர் எஸ். சூர்யா ஆஜராகி கோவில் வாயிலாக துவங்கிய கல்லூரியில் இந்துக்கள் மட்டுமே நியமிக்கப்பட தகுதி உள்ளது. அறநிலையத்துறை சட்டப்படி மத நிறுவனம் என்பதால் அதன் ஊழியர்களாக இந்துக்கள் மட்டுமே இருக்க முடியும். கோவில் நிதி வாயிலாக கல்லூரி துவங்கப்பட்டுள்ளது. அரசின் நிதி உதவியின்றி கல்லூரி இயங்குகிறது என்றனர். இருதரப்பு வாதங்களுக்கு பிறகு நீதிபதி விவேக்குமார் அதிரடி தீர்ப்பை வழங்கினார். அதில் ஆவணங்களை பரிசீலிக்கும் போது கபாலீஸ்வரர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியானது ஒரு சுயநிதி கல்லூரி என்பதும் அரசிடம் இருந்து எந்த உதவியும் பெறாமல் மாணவர்களிடம் பெறப்படும் கட்டணம் வாயிலாக செலவுகள் மேற்கொள்ளப்பட்டு கோவிலால் நடத்தப்படுவது என்பது தெரிகிறது. இந்த கல்லூரியை துவங்கியது கோவில் என்பதாலும் மத நிறுவனம் என்ற வரையறைக்குள் வருவதாலும் அறநிலையத்துறை சட்டம் இதற்கு பொருந்தும். எனவே இந்துக்கள் மட்டுமே பணி நியமனம் பெற தகுதி உள்ளது. அறநிலையத்துறை சட்டப்படி இந்த கல்லூரியில் எந்த நியமனம் நடந்தாலும் அவர் ஹிந்து மதத்தை பின்பற்றுபவராக இருக்க வேண்டும். எனவே இங்கு பணியில் இருக்க வேற்று மதத்தைச் சேர்ந்தவர்களுக்கு தகுதி இல்லை. எனவே இந்த மனு தள்ளுபடி செய்யப்படுகிறது என நீதிபதி அதிரடியாக உத்தரவு பிறப்பித்தார். இந்த தீர்ப்பு தமிழக வரலாற்றில் புது மைல்கல் எனவும், இன்றும் அறநிலைத்துறையில் இந்துக்கள் அல்லாத பலர் பணிபுரிவதால் அவர்களையும் அரசு கண்காணித்து வேறு பணிக்கு மாற்ற வேண்டும் அல்லது நீதிமன்றம் இதே போன்ற தீர்ப்பை வழங்கும் நாள் வெகு தொலைவில் இல்லை. அப்போது அரசிற்கு இது பெரும் இடியாக விழும் என இந்து அமைப்புகள் தெரிவித்திருக்கின்றன.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.